ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு தை பிறந்தால் நல்லதொரு வழி பிறக்குமா அப்படின்ற வீடியோ பகுதியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு தை மாதம் என்பது சூரியன், அதாவது தன் வீட்டிற்கு பத்தாம் இடத்ததிபதி ஜீவனாதிபதி மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டமே தை மாதம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான சிம்ம ராசிக்கு சூரியனே அதிபதி. அவர் உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதி மட்டுமில்லாமல் உங்கள் ராசிக்கு அவர் ஆறாம் இடமான மேஷ ராசியில் உச்சமடைகிறாரு. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயத்தில் நீச்சமடைகிறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அவர் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமடையக்கூடிய வீடானது ஒரு வகையில் வந்து காலபுருஷ தத்துவப்படி அவர் பத்தாம் இடமான மகரத்தில் திக்பலம் பெறுகிறார். மறைமுக வலு பெறக்கூடிய ஒரு இடமாகவும் அந்த இடம் இருக்குது. அதே மாதிரி தனது உச்ச வீட்டை நோக்கி க பயணிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அது இருக்கிறதுனால ஒரு வகையில் விருச்சக ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் தைரியம் சற்று மிகுதியாக இருக்கும். பயம் மனதை விட்டு அகலும். கவலைகள் நிச்சயம் நீங்கும். நல்லதொரு வழி பிறக்கும். பல பிரச்சனைகளே கொடுத்தாலும் கூட அதை கடந்து வெற்றி பெறுவதற்கான நல்லதொரு பாதை கிடைக்கும். ஒரு வகையில் உங்களுடைய எதிரி இவ்வளவு காலம் வலுவாக இருந்தான், வலு குறைஞ்சு நீங்கள் அந்த இடத்துல எதையும் செய்ய முடியாமல் நிற்கதியாக நின்றுட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழி தெரியாமல் ஏங்கிக்கோ இல்லை கவலைப்பட்டோ கஷ்டப்பட்டோ அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தீங்க. இந்த காலகட்டம், இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய பிரச்சனைகள் பல மடங்கு கூடினாலும் கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த பலம் உங்களை தேடி வரும். உங்களுடைய எதிரியை விட நீங்கள் பலம் அடைவீங்க. பல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை அடக்கக்கூடிய அளவுக்கு பலம் பெறுவீங்க. அதனால் ஒரு வகையில் சிறப்பான காலமே இது. யோகம் நிறைந்த நேரமே இது. பலமான அமைப்பு. அதனால் நிச்சயமாக வந்து விருச்சக ராசிக்கு நிச்சயம் தை பிறந்தால் நல்லதொரு வழி பிறக்கும். யோகம் உண்டு. ஒரு வகையில் நிச்சயம் ஏற்றம் உண்டு. ஏன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான திரிகோணஸ்தானத்தை வலுப்படுத்துறாரு. ஒரு வகையில் தந்தைக்குரிய இடத்துல தந்தைக்கு குறிக்கக்கூடிய கிரகம் பார்வையிடுவது சிறப்பான வலுவே கூட. அது யோகத்தை தரும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, உயர்ந்த மனிதர்களால் நன்மைகள் பெறுவது, சில தடைகளை கொடுத்தாலும் கவலைகளை ஏற்படுத்தினாலும் அதை கடந்து செல்லக்கூடிய மனோதிடத்தை நிச்சயமாக தரும், தைரியத்தை தரும். ஒரு வகையில் குருட்டுத்தனமான தைரியம்னு கூட வந்து சொல்லலாம். விடாது முயற்சி செய்வாங்க. தைரியம் மட்டும் இல்லாமல் வேகம் நிறைந்து காணப்படுவார்கள்னே கூட சொல்லலாம். தைரியமாக பேசுவாங்க. சில விஷயங்களில் வேகம் எடுத்து ஓடக்கூடிய ஒரு காலகட்டம் தான். பிரச்சனைகள் குறையாது, பிரச்சனையை குறைக்கிறதுக்கான வழி பிறக்கும். இதுவரையிலும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் கால் கிடையாது. இப்போ சப்போர்ட்டிவாக இருக்காங்க, உங்களுக்கு பலமாக இருக்காங்க. அல்லது உங்களுடைய மனோதிடம் அதிகரிக்கும். உங்களுடைய கவலைகள் குறைவதற்கான வழிவகைகள் அமையும். பிரச்சனைகள் தீர்க்கணும்ன்ற எண்ணம் வரும். ஒரு விதமான உத்வேகம் ஏற்படும் சொல்லலாம். புரியுதுங்களா? பிரச்சனைகள் டோட்டலாக முடியாது.
பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வலுவை நீங்கள் பெறுறீங்க. அது யோகமே, அது ஏற்றமே. ஒரு விதத்தில் அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இனி வரக்கூடியது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பிரச்சனைக்கு குறைவு இருக்காது, இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டுவதற்கான வழிவகைகளும் கிடைக்கும். அதாவது ஒரு விதத்தில் கஷ்டங்கள் கொடுத்தாலும் கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வழி கிடைக்கும் இந்த காலகட்டம். இவ்வளவு காலகட்டம் கஷ்டங்கள் மிகுதியாக இருந்திருக்கும், தப்பித்து வர வழி இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி தப்பிக்கும் வழி நிச்சயம் தெரியும், நிச்சயம் கிடைக்கும். நல்லதொரு அமைப்புண்டு. சில விஷயங்களில் தைரியமாக துணிச்சலாக இருப்பீங்க. தன்னம்பிக்கை உங்களுடைய பலத்தை அதிகரிக்கும். கான்ஃபிடென்ட் லெவல் கூடக்கூடியதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுவீங்க. பல நாள் தடைகளை தகர்த்தெறிவது, பல நாள் கவலைகளை நிவர்த்தி செய்வது, எவ்வளோ நல்ல விஷயங்கள் உண்டு. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. குலதெய்வ அருள் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகவே இது நிச்சயமாக அமையும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.